அடுத்தவன் பிரச்சனையை கேட்கும்போது 1008 தீர்வு தோணுது. ஆனா நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு மண்ணாங்கட்டியும் தோண மாட்டேங்குது. நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. ஒரு மனுஷனை வீட்டுல இருக்கிறவங்க எப்படி எழுப்புவாங்க? என்ன, குட் மார்னிங் சொல்லி எழுப்புவாங்க. ஆனா எங்க வீட்டுல ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு தான் என்ன எழுப்புறாங்கன்னா பாருங்களேன்.
சில சமயம் பைத்தியம் பிடிக்காம போகணும்னா
கல்யாணம் பண்ணாம இருக்கணும்.
நம்ம ராசிக்கு என்ன போட்டுக்குன்னு பார்ப்போம். வரவு பணம் கொட்ட போகிறது. கிழிக்குது. முடிதாண்டா அன்னைக்கு அவன் கொட்டினே இருக்குது. பணம் கொட்ட போகுதான். என்ன மச்சான், என்ன ஞாபகம் இருக்கா? ஒரு காலத்துல நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டு. பாசத்துல சொல்றேன்னு நினைச்சுக்காத. கடைசியா நம்ம மீட் பண்ணும்போது என்கிட்ட 500 ரூபா வாங்கினேன், ஞாபகம் இருக்கா? இப்ப நீ வேலைக்கு போறேன்னு கேள்விப்பட்டேன். அந்த 500 ரூபாயாவது குடுறா, செலவு நிறையா இருக்குடா, குடுறா.
அண்ணா, எங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆளுங்க வந்திருக்காங்க. சாப்பாடு ஒரு 20 பார்சல் வேணும். எங்க அம்மா வந்து காசு தந்துருவாங்க.
ஏமா, ஏற்கனவே உங்க அம்மா வாங்கிட்டு போன சாப்பாட்டுக்கே இன்னும் காசு வராம இருக்கு. நீ மேற்கொண்டு வந்து சாப்பாடு கேட்டேன்னா நல்லா இருக்காது, பாத்துக்க. காசு கொடுத்தா நான் சாப்பாடு தரேன்.
தரமாட்டியா? அப்ப பழைய பாக்கிய மறந்துரு.
பழைய பாக்கி மறந்துடும். அடியே, இன்னைக்கு ஆத்தாளி மோனையும் கயிறு கட்டி கிணத்துல
எங்க வீட்டில் இருக்கும்போது எனக்கு ரசனா பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் என் புருஷன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரசனா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அதை விட ஈஸியான சமையல் வேற எதுவுமே கிடையாது.
யார்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாத ரெண்டு விஷயம். ஒன்னு பாசம், இன்னொன்னு பணம். இரண்டுமே நம்மளை அசிங்கப்படுத்தும்.
50 மாம்பழத்தை 80 பேருக்கு எப்படி கொடுப்பேன்? கடையில் வாங்கி குடிப்பேன். அவன் இதெல்லாம் பழசுடா, நல்லா மரியாதை பேச பழகு. 50 மாம்பழத்தை 80 பேருக்கு எப்படி தருவ? ஜூஸ் பண்ணி குடிப்பேன்.
இந்த லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணா அது அரேஞ்ச் மேரேஜ். மம்மி மிதிச்சு டாடி உதைச்சி கல்யாணம் பண்ணா அதான் லவ் மேரேஜ்.
அட வெயில் காலத்துல அப்படிதான் இருக்கும் கண்ணே. சில்லுன்னு ஐஸ் மோர் குடிச்சா சரியாயிடும். என்ன, நான் சொல்றது சரிதானே?
Hi.
Hi.
You from?
You from கிடையாது, U for umbrella. English தெரியும்னா பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது.
என்னடி அப்படி பாக்குற? பயமா இருக்குடி.
நான் பாக்குறது உனக்கு பயமா இருக்கு. சரி, நீ என்ன லவ் பண்றியா இல்லையா?
பண்றேன்.
நீ தைரியமா நாளா இருந்தா எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளுடா.
யாரு? நான் தைரியமான ஆளு. அடியே, ஹோட்டல்ல ரெண்டாவது தடவை சட்டி கேட்க பயந்துட்டு வெறும் இட்லியை சாப்பிட்டு வர நானே.
ஏய், இதுதான் உன் பிரச்சனையா? நீயாச்சும் ஹோட்டல்ல, எங்க அப்பா வீட்லயே அப்படிதான் இருப்பாரு. அதான் சமாளிச்சுக்கலாம் வா.
அப்ப உங்க வீட்டுல உங்க அம்மா தான் நீலாம்பரியா?
கம்பி கம்பியா டிசைன் போட்ட புடவை இருக்கா?
ஏன் அதை கட்டிட்டு ஜெயிலுக்கு போக போறியா? அந்த டிசைன் எல்லாம் இல்ல. ஜுராசிக் பார்க் புடவை இருக்கு, தரட்டுமா?
அது எப்படி இருக்கும்?
கட்டினா டைனோசர் மாதிரி இருக்கும்.
இந்த லொல்லுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
குதிரைக்கு போடுற கொள்ளு வாங்கி வச்சிருக்கேன், தின்னுட்டு போய.
தம்பியாச்சியேன்னு இந்த பண்ணாரைய கொஞ்சோண்டு சாப்பிட்டு வெயிடான்னு சொன்னா இது பஞ்சத்துல அடிபட்ட பரதேசி மாதிரி எனக்கு கொஞ்சம் கூட வைக்காம உள்ள நக்கி தள்ளிச்சு. இதுல என் கூட சண்டை போட்டா என் ஆத்தாக்காரி வார ஓடி வந்துரும். பாவன் தம்பிக்கு கொஞ்சம் விட்டுக்கோடாம்பா அப்படின்னு. ஏன் அண்ணனுக்கெல்லாம் வகுறி இல்லையா? இந்த வெயில்ல வெளியே போயிட்டு வரவங்களுக்கு தாம்மா தெரியும் வெயில் எவ்வளவு அழகுன்னு.
அண்ணாச்சி, உங்களுக்காக பால்கோவா செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
பால்கோவாமா? பால்கோவானா அண்ணாச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா சாப்பிட்ட உடனே தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னுது. பழைய பாலா?
அண்ணாச்சி, பால்லாம் புது பால் தான். பால்கோவால கொஞ்சோண்டு விஷத்தை கலந்தேன்.
என்னது விஷத்தை கலந்து? என்னம்மா சொல்ற? எதா இருந்தாலும் தெளிவா சொல்லு. அண்ணாச்சிக்கு பதறது இல்ல.
அண்ணாச்சி சும்மா விளையாடாதீங்க அண்ணாச்சி. அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
நல்லா யோசிச்சு பாருங்க.
விஷமா? அண்ணாச்சி உடம்புல ஓரத்துல ரத்தம் நினைச்சியா? உழைப்பின் ஊதியம் எவ்வளவு பெரிய விஷமா இருந்தாலும் முறிஞ்சிடும்.
இந்த விஷத்தை உங்க உடம்பு எப்படி முறிக்குதுன்னு இப்ப நான் பார்க்கணும்.
ஆட்டி பாவி, அது சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னது. உடனுக்கு உடனே டெஸ்ட் பண்ணி பாக்குறாள். ஆஸ்பத்திரி எங்க இருக்குன்னு
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு சின்ன செக்கப் பண்ணிட்டு வந்துடுறீங்களா?
ஏண்டி, என் உடம்பு நல்லா தாண்டி இருக்கு, நான் எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்அப் பண்ணேன்? வைரம் பாஞ்ச கட்டடி இதெல்லாம் போடி.
இல்ல, நீங்க தூங்கும் போது காது அழுக்கா இருக்குன்னு சொல்லிட்டு பட்ஸை வச்சு க்ளீன் பண்ணனா அதுல ஒரு பட்ஸ் உங்க காது உள்ள ஓடி போச்சு. செத்தாது என்னன்னு பார்த்து எடுத்துட்டு வந்துருங்களா?
சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குறும்பி ரிங்குன்னு.
ரகசியன்றது அப்படி ஒண்ணுமே இல்லைங்க. இதை யார்கிட்டயும் சொல்லாதீங்கன்னு சொல்லி தனித்தனியா எல்லார்கிட்டயும் சொல்றதுக்கு பேரு தாங்க ரகசியம். என்ன நான் சொல்றது சரிதானே?
ஏண்டி சோகமா இருக்க?
என் போன் தொலைஞ்சு போச்சுடா.
சரி, வருத்தப்படாத.
சித்தி, உன் போனு தொலைஞ்சு போச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு என்னடி இப்ப?
ஏண்டி கோவப்படுற? அவ உனக்கு ஆறுதல் தானே சொல்ல வந்திருக்கா.
உன் சார்ஜரை குடுக்கறியா? இனிமே உனக்கு தேவைப்படாதுல்ல. இதான் ஆறுதலடா.
எங்கெங்கயோ இடி விழுது, இவ தலையில ஒண்ணு விழ மாட்டுத. என்னடி முறைக்கிற? எரியிற நெருப்புல எதுக்குடி எண்ணெய் ஊத்துற?